மத்தேயு பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். குருடர் பார்வை அடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. இந்த வசனம் அநேக சுவிசேஷ கூட்டங்களிலே, அற்புத சுகமளிக்கும் கூட்டங்கள் என்கிற கூட்டங்களிலே இந்த வசனத்தை அந்த அழைப்பிலே, அந்த நோட்டீஸில் போடுவதை நான் பல முறை பார்த்திருக்கிறேன். குருடர், சப்பானிகள், குஷ்டரோகிகள், செவிடர் இவர்களெல்லாம் சுகமாகிறார்கள், மரித்தவர்கள் எழுந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் அதை சிலர் போட மாட்டாங்க. அந்த கடைசி வாக்கியத்தை போட மாட்டாங்க. மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள் அதை போட மாட்டாங்க. குருடர், சப்பானிகள், குஷ்டரோகிகள், செவிடர் இவர்களெல்லாம் சுகமாகிறார்கள் என்கிற இந்த வசனத்தின் பகுதியை பலர் தங்களுடைய சுகமளிக்கும் கூட்டங்கள், அற்புத சுகமளிக்கும் கூட்டங்கள் என்று அழைக்கப்படுகிற கூட்டங்கள் இதிலெல்லாம் போடுவது உண்டு. நான் இதை குறித்து ஆரம்ப நாட்களிலே நான் இளைஞனாய் இருந்தபோது பலவாறு சிந்தித்திருக்கிறேன். முதல்ல அப்படி அங்கே நடக்கும், இந்த மாதிரி வசனத்தை நோட்டீஸில் பார்த்து, இந்த வசனத்தை நோட்டீஸில் பார்த்து அங்கே இப்படி குருடர்களுக்கும் சப்பானிகளுக்கும் குஷ்டரோகிகளுக்கும் செவிடர்களுக்கும் அற்புதம் நடக்கும் அப்படின்னு நான் போய் அதை பார்த்திருக்கிறேன். நடக்கிறது, நடக்க போகிறது, நாம் பார்க்க வேண்டும் என்றெல்லாம் போயிருக்கிறேன். ஆனா ஒன்று கூட வியாதிகள் சுகமாகிறத பார்த்திருக்கிறேன். ஆனா இந்த மாதிரி உடல் ஊனங்கள், இப்போ மாற்றுத்திறன்கள் என்று சொல்கிறார்கள் நவீன மொழியில, இந்த மாற்றுத்திறன்கள் சுகமானதை பல இடங்களிலே பார்க்க முடிய முடியவில்லை. ஒன்று ரெண்டு கூட்டங்களிலே நான் பார்த்திருக்கிறேன். ஒன்று ரெண்டு கூட்டங்களிலே குருடர் பார்வை அடைகிறதை, சப்பானிகள் நடக்கிறதை, செவிடர்கள் கேட்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா நூற்றுக்கணக்கான கூட்டங்கள்ல ஒண்ணுமே நடந்ததில்லை. சில கூட்டங்கள்ல தலைவலி கூட சுகமானதில்லை. ஆனா இந்த நோட்டீஸ்ல இந்த வசனம் போட்டிருப்பாங்க. ஆனா இப்போ அதிகமா அதை போடுறது இல்லை. அது ஒரு சீசனா இருந்துச்சு. எழுபதுகள், எண்பதுகள், தொண்ணூறுகள்ல இதை சுவிசேஷ கூட்டனாலே இதை போட்டாங்க. ஆனா இது எல்லாருக்கும் உரியதா? இது எதற்கான பதில்? வருகிறவர் நீர்தானா அல்லது வேறு ஒருவர் வர காத்திருக்க வேண்டுமா?
நீர் தேவனுடைய குமாரன் தானா இல்ல இல்லையா? இதுதான் கேள்வி. அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் இந்த பதில். தேவனுடைய குமாரன் வந்து ஊழியம் செய்யும் போது இதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் அடையாளங்கள். அதற்காகத்தான் இதை சொன்னாரே தவிர இது எல்லாருடைய ஊழியத்திலும் நடக்கும் என்று எந்த உத்தரவாதமும் இல்லை. இது வந்து வியாதியஸ்தர்கள் சுகமாவது அல்ல, இது அற்புதங்கள். இந்த கண் தெரியாத நிலை, காது கேட்காத நிலை, நடக்க முடியாத நிலை, இதெல்லாம் சுகமாவது அற்புதங்களை செய்யும் சக்தி என்கிற வரம். அது எல்லாருக்கும் இருக்காது. ஏனென்றால் ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல கேள்வியே கேட்கப்பட்டிருக்கிறது, எல்லாரும் அற்புதம் செய்கிறவர்களா? இல்லை, அதுக்கு பதில் இல்லதான். இருபத்தி ஒன்பது ஒன்னு கொரிந்தியர் பனிரெண்டுல கடைசி வாக்கியம், எல்லாரும் அற்புதங்களை செய்கிறவர்களா? இல்ல, ஒரு சிலர் தான் அற்புதங்களை செய்கிறவர்கள். அற்புதங்களை செய்யும் சக்தி என்ற வரம் எல்லாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அது அப்போஸ்தலருக்கு கொடுக்கப்படுகிறது, பிற சிலருக்கு கொடுக்கப்படுகிறது. வியாதி சுகமாவது என்பது வேறு, நோய்கள் சுகமாவது அது எண்ணெய் பூசி மூப்பர்கள் ஜெபிக்கும் போது சுகமாகிறது. வியாதியஸ்தர்கள் மீது Jesus வின் நாமத்தில் கைகளை வைக்கும் போது ஒரு அடையாளமாக அது சுகமாகிறது. அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இந்த அற்புதம் அப்படின்றது, மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள். ஏன்னா அதை போடுறதுக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது, அதை போடுறது இல்லை நோட்டீஸில். மரித்தோர் உயிரோடு எழுந்ததை கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு ஊழியக்காரர், அவர் சபையில போய் நான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். அவர் நல்ல ஒரு ஊழியக்காரர். அவருடைய தம்பி, அவரும் பிற்காலத்திலே ஊழியக்காரர் ஆனார். அவருடைய தம்பி வாலிப வயதில் இறந்து விட்டார். கிராமமே அதற்கு சாட்சி. இவர் போய் ஜெபம் பண்ணி அவர் தம்பி உயிரோடு எழுந்து விட்டார். இது ஒரு, ஒரு கிராமமே பார்த்த ஒரு விஷயம். அந்த ஊழியக்காரர் பிற்காலத்திலே ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கினார், பல சபைகளை உருவாக்கினார், உலகம் முழுவதும் போனார். இப்போ அவர் கர்த்தருக்குள்ளே கடந்து போய்விட்டார் நல்ல வயதுல. அந்த மாதிரி நான் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரிப்போர்ட், அதாவது அதை பார்த்தவர்கள் அல்லது அதை செய்தவர்கள், இந்த மாதிரி அற்புதத்தை செய்தவர்களை நான் பார்த்திருக்கிறேன், அவர்களோடு பழகி இருக்கிறேன், அவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்திருக்கிறேன்.
இது எல்லாருக்கும் உரியதில்லை. இது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது மேசியாவுக்கு, கிறிஸ்துவுக்கு உரிய அடையாளம். ஒரு சிலருக்கு மட்டும் அந்த அற்புதங்களை செய்யும் சக்தியை ஆண்டவர் கொடுக்கிறார். அதுவும் டெரிக் பிரின்ஸ் தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறாரு, இந்தியாவிலே ஆப்பிரிக்காவிலே ஆண்டவர் அற்புதங்களை செய்யும் சக்தியை அதிகமாக கொடுக்கறது இல்லை. ஏன்னா அப்படி அற்புதம் செய்கிறவர்களை கடவுளாக்கிடுவாங்க இந்தியர்களும் ஆப்பிரிக்கர்களும் என்று அவர் தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதுகிறார். அது ஓரளவுக்கு உண்மைதான். அது ஓரளவுக்கு இங்கே அதிகமாக கொஞ்சம் கொஞ்சம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சில அற்புதங்கள் நடக்கிறதை தவிர, வியாதிகள் சுகமாகிறது, பிசாசு ஓடுகிறது, தீர்க்க தரிசனங்கள் வெளிப்பாடுகள் வருகிறது, அற்புதங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற அற்புதங்கள் மிக சொற்பமாகத்தான் அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் நடக்கிறது. அதனால நாம் எல்லாருக்கும் உரியதை அதை உரிமை பாராட்டலாம், அதை சொந்தம் கொண்டாடலாம். எல்லாருக்கும் உரிய ஒரு வாக்குத்தத்தம், அதை நாம் சொந்தம் கொண்டாடலாம், உரிமை பாராட்டலாம். பிரத்யேகமான சிலருக்கு மட்டுமே உரிய வசனங்களை விசுவாசத்தினால நாம் சொந்தமாக்க முடியும் என்று நினைப்பது என்ன பொறுத்தவரை அது சரி என்று நான் சொல்ல மாட்டேன். விசுவாசிக்கிறவனுக்கு கூட முதல்ல விசுவாசிக்க முடியாதே. எனக்கு உரியது அல்லாத ஒன்றை நான் எப்படி விசுவாசிக்க முடியும்? அந்த இடத்துல விசுவாசம் பலவீனப்பட்டுரும். இல்ல, விசுவாசிச்சா நடக்கும், விசுவாசிச்சா என்ன வேணா நடக்கும், அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனா விசுவாசிக்க முடியுமா? முடியாது. நமக்கு உரியதா இருந்தால் நாம் விசுவாசிக்கலாம். நமக்கு உரியது அல்லாத ஒன்றை நாம் விசுவாசிக்க முடியாது. முயற்சிக்கலாம், ஜெபித்து பார்க்கலாம். ஒருத்தர் மரித்து விட்டார், நாம் முயற்சி பண்ணி பார்க்கலாம், ஜெபம் பண்ணி பார்க்கலாம். மேடை போட்டு பப்ளிக்கா அங்க போய் நின்று ஜெபம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உள்ள அறையில அந்தரங்கமா நம்ம ஜெபித்து பார்க்கலாம். உயிரோடு எழுந்தா சந்தோஷம், எழும்பலன்னா ஒன்றும் வருத்தம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகினால நாம் வசனங்களை பயன்படுத்துவதில், ஊழியத்தில் பயன்படுத்துவதில் மிக கவனமாக இருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.